Puducherry Othiyampattu CBSE பள்ளியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆண்டு முதல் முறையாக +2 பாடப்பிரிவில் தேர்வு எழுதிய அனைத்து மாணவிகளும் 100% தேர்ச்சி பெற்று இமாலய சாதனை புரிந்துள்ளனர். பள்ளி தாளாளர் அருட்சகோதரி எமிலினா அவர்களும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜெய்ஸ் ஜான் இணைந்து பள்ளியை கடுமையான உழைப்பில் வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றுள்ளார்கள். உலகத்தரம் வாய்ந்த அறிவியல் தொழில்நுட்பத்துடன் கூடிய பள்ளி கட்டிடம், வகுப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள் சிறப்பாக அமைத்து மாணவிகளுக்கு எளிய முறையில் நேர்த்தியான வகையில் அற்புதமான ஆசிரியர்களை கொண்டு மாணவிகளுக்கு பாடம் நடத்தி இச்சாதனையை புரிய காரணமாக இருந்த பள்ளி தாளாளர் அருட்சகோதரி எமிலினா மற்றும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜெய்ஸ் ஜான் அவர்களின் சேவை பாராட்டுக்குரியது. தாயுள்ளத்தோடு மாணவிகளை அரவணைத்து அவர்கள் ஐயப்பாடுகளை நீக்கும் வண்ணம் பாடம் நடத்தியதன் காரணமாக முதல் ஆண்டிலே இந்த இமாலய சாதனையை காண முடிந்தது. +2 பள்ளி மாணவிகள் அர்ஷினி 500க்கு 477 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், விஷ்ணுபிரியா 473 மதிப்பெண் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடத்தையும், ஸ்ரீவர்தினி 465 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை புரிந்துள்ளார்கள். மேலும் மோனிஷா, சந்தியா ஆகிய இருவரும் 462 மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடம் பெற்றுள்ளார்கள். பள்ளியில் முதலிடம் பிடித்த அர்ஷினி கூறும்பொழுது, க்ளூனி CBSE பள்ளியானது என்னை சிறப்பாக வழிநடத்தினார்கள். 477 மதிப்பெண் பெற காரணமாக இருந்த இறைவனுக்கும் எனக்கு ஊக்கமளித்த பள்ளி தாளாளர் அருட்சகோதரி எமிலினா அவர்களும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜெய்ஸ் ஜான் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். என்னை சிறப்பாக வழிநடத்திய பள்ளி ஆசிரியர்களுக்கும் எனக்கு ஆதரவாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். நான் டாக்டராக ஆசைப்படுகின்றேன். ஒதியம்பட்டு CBSE பள்ளியில் படித்ததால் தான் இந்த மதிப்பெண் எடுக்க முடிந்தது. நானும் என் குடும்பத்தாரும் இந்த பள்ளிக்கு என்றென்றைக்கும் கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறினார். அதேபோல் CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ஜான்ஹவி யு அஸ்ரா 500க்கு 491 மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்த மாணவி கூறும்பொழுது, நான் CBSE பள்ளியில் சிறு வயதிலிருந்து LKGயிலிருந்து படிக்கின்றேன். 500க்கு 491 மதிப்பெண் பெற்றதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளி தாளாளர் அருட்சகோதரி எமிலினா அவர்களுக்கும் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஜெய்ஸ் ஜான் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். எங்களை சிறப்பாக வழிநடத்திய ஆசிரியர்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். மேலும் நான் மருத்துவராக விரும்புகிறேன் என்று கூறினார்.
I am Janvi U. Ashra from St. Joseph of Cluny School, CBSE. I scored 491 out of 500 in CBSE 10th board exams. This was all possible with the blessings of God and sisters and also the guidance of our teachers. And I am going to choose Biopsychology group in 11th.
I am Shivanika Diaz of St. Joseph of Cluny School, CBSE. I scored 487 out of 500. This is all possible because of my sisters and teachers. Without the guidance of them, it could not be possible. I thank the Almighty for this opportunity. I thank my parents for guiding me throughout this year. Thank you.